வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையை கண்டித்தும் வங்கதேச விவகாரத்தில் மத்திய அரசு நட்பு நாடுகளுடன் கலந்தாலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை விரைந்தெடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலரும் வனவிலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவருமான விகாஸ் மனோட் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் புதிய அரசு அமைந்தவுடன் இந்துக்கள் நூற்றுக்கணக்கில் கொல்லப்பட்டுள்ளனர். இனப்படுகொலை நடைபெற்று வருகின்றது. அங்கு காளி கோவில், இஸ்கான் கோவில் போன்றவை கொளுத்தப்பட்டுள்ளன. இந்துக்களின் வர்த்தக ஸ்தாபனங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்து மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக மக்களை ஒருங்கிணைத்த இஸ்கான் அமைப்பின் தலைவர் சின்மயி கிருஷ்ணதாஸ் வங்கதேச அரசால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை வெளியில் எடுக்க முயற்சி செய்த வழக்கறிஞர் நீதிமன்ற வளாகத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். வங்காளதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடைபெறும் சம்பவங்களை கண்டித்து சமூக ஆர்வலரும் வனவிலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவருமான விகாஸ் மனோட் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடைபெறும் தீவிரவாதத்திற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வங்கதேச விவகாரத்தில் மத்திய அரசு சர்வதேச அளவில் ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்திய பிறகுதான் நடவடிக்கை எடுக்க முடியும் என தெரிவிக்கிறார்கள். மத்திய அரசு நட்பு நாடுகளுடன் கலந்தாலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை விரைந்தெடுக்க வேண்டும். மேலும் வங்கதேசத்தில் பசுமாடுகள் அடித்துக் கொள்வதும் துன்புறுத்தப்படுவதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார்.